அண்ணா வணக்கங்கண்ணா. நான் டிரைவருங்க. பார்த்தீங்கன்னா ஈரோடு டிரைவரு. கொரியர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற பெங்களூர் டு திருப்பூர். அதாவது பார்த்தீங்கன்னா பவானி லட்சுமி நகர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து வழிபறிக்குள்ளே நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் வரும்போது பெங்களூர்னு வரும்போது போன வாரம் 19ஆம் தேதி வெடிக்கால் 4 மணிக்கு வரும்போது ஹேண்டிகேப் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல லட்சுமி நகர் தாண்டோன்னு ஒரு மேட்டில் வந்து கையாட்டினானுங்க. பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருக்குது. சரி, நான் யதார்த்தத்தில் பார்த்தீங்கன்னா சரிட்டு ஹேண்டிகேப்னு நிறுத்தினேன். ஏன் லிஃப்ட் கேட்டான்னு சொல்லி நிறுத்தும்போது உடனே ஏறும்பொழுதே பார்த்தீங்கன்னா என்னை வந்து கழுத்தில் டக்குன்னு மேலே ஏறணுன்னே கழுத்தில் கட்டி வச்சிட்டாங்க. அவன் பின்னாடி ஒருத்தன் ஏறியிருக்கான். ஏறணுன்னு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து என்னை வந்து மறுபடியும் வந்து பவானி வர ரோட்லேயே திரும்ப யூட்டர்ன் பண்ண சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஒரு சந்தில் வந்து நிறுத்தி உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டோம். கூட்டிகிட்டு போகும்போது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே மூணு முடிவாக துணி கட்டிட்டு வந்து என்னை கண்ணை கட்டி மறுபடியும் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா கையை கட்டி தூக்கிட்டு போய் எங்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து ஒரு 1000.